வேல் விருத்தம் 10வது செயல் பார்க்கலாம். முருகனை வணங்கினால் எல்லா தெய்வங்களையும் வணங்கிய பலனை பெறலாம். மற்றும் இப்பாடலில் அவர் அழகான சுவாமிமலை, தணிகை மலை, வள்ளிமலை எல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கார். வேலை வணங்குவோருக்கு எல்லா செல்வமும் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, மும்மூர்த்திகளோட அருளும் சேர்ந்தே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த முடிவு பாடலில் மும்மூர்த்திகளையும் நினைவு கூர்ந்து விநாயக பெருமானையும் நினைவு கூர்ந்து சொல்கிறார். வேல் விருத்தத்தில் நம்ம தனியாக காப்பு செய்யுள்ள விநாயகருக்குன்னு ஏற்கனவே பார்த்தோம். முதல் பாடலோட பின்பகுதியில் காப்பு செய்யுள் மாதிரி அவர் விநாயகரை சொல்லியிருப்பார். அதே மாதிரி இந்த கடைசி முடிவு பாடல்லையுமே வேழம் இளைஞனே அப்படின்னு விநாயகர் Arunagirinathar நினைவு கூறுகிறார். பாடல் வரிகளை பார்ப்போம். வலாரி அலலா குலமிலாதகலவே கரிய மாலறியும் நாலு மறை நூல் வலான் அலைவு இலான் நசிவு இலான் மலைவிலான் இவர் மனோலய உலாசம் உறவே உலாவரு கலோல மகர ஆலய சலங்களும் உலோக நிலை நீர்நிலையிலா ஒலா ஒலி நிச்சாச்சரர் உலோகமது எலாமழல் உலாவிய நிலாவிய கொலைவேல். வலாரி அலலாகுலம் இலாது அகலவேங்கிற வரியில என்ன சொல்றார்? வல்லாசுரனை வென்ற இந்திரனுக்கு சூரபத்மனை வெல்ல முடியல இல்லையா? முருகப்பெருமான் தான் அதை மீட்டு கொடுத்தார். அந்த சம்பவத்தை இங்க சொல்றாரு. ஸோ முருகனோட வேலாயுதம் தான் இந்திரனை காப்பாத்துச்சு, எல்லா நன்மைகளும் vel மூலம் கிடைக்கும் அப்படிங்கிற மெசேஜை சொல்றாரு. அடுத்த வரிகளில் மும்மூர்த்திகளை சொல்றாரு. கரிய மாலறியும் நாலு மறை நூல். கரிய மால் அப்படின்னா விஷ்ணு திருமாலையும், நாலு மறை நூல்ங்கிற பிரம்மனையும் சொல்றாரு. திருமால், பிரம்மன் மற்றும் வலானலைவு இலான் நசிவு இலான் மலை விலான் இவர் மனோலய உலாசம் உறவே. நல்ல வல்லமையுடைய சிவபெருமான சொல்றாரு. இவங்களுக்கெல்லாம் மன அமைதி யாருனால கிடைச்சது? வேலாயுதத்தால கிடைச்சது அப்படின்னு சொல்ல வர்றார். இந்த வேலாயுதம் மும்மூர்த்திகளோட மனம் மகிழும்படி எல்லா காரியங்களையும் வேலைகளையும் அதுவே செஞ்சு முடிச்சுது அப்படின்னு சொல்றார். மும்மூர்த்திகள் என்ன நினைப்பாங்க? இந்த உலகம் நல்ல தர்மத்துல நிலைநாட்டணும், மக்களுக்கெல்லாம் உதவி பண்ணணும், கருணையோட இந்த ஆத்மாக்கள்லாம் மோட்சம் பெறறதுக்கு நம்ம உதவி பண்ணணும், இதெல்லாம் தான் அவங்களோட இன்டென்ஷன் இல்லையா? ஸோ அவங்களோட கருத்தறிந்து இது எல்லா வேலையும் வேலே செஞ்சு முடிக்கும். அதனால அவங்கெல்லாம் மன நிம்மதியோடு இருந்தாங்க அப்படின்னு சொல்றாரு. மேலும் எல்லாரும் அஞ்சும்படி ஓலமிட்டு கத்தும்படி போரிட்ட அந்த அசுரர்களையும் அவர்கள் ஆண்ட அந்த அண்டங்களையும் எரித்து அழித்து உலாவி வரும் கொலைவேல் அப்படிங்கிறாரு இந்த இடத்துல. நம் மனதில் இருக்கிற மாயைகள் இல்லைன்னா தீய சக்திகளை கூட அந்த வேலாயுதம், ஞான வேலாயுதம் அகற்றும் அப்படிங்கிறத இதை நம்ம புரிஞ்சுக்கலாம் இது மூலமா. சரி, இது யாருடைய வேலாயுதம் பார்க்கலாம். சிலாவடகலா வினோதவா சிலிமுகா விலோச்சனா சினச்சிலா தனிவிலா சிலாமலர் எலாம் மதியம் மோதி மதி சேல் ஒழிய சேவக சராப முகிலாம் விலாச கலியான கலை சேர பசுமேலை முலை மேவிய விலாச அகலன் விலாழியினில் ஆழிய கல்வானில் அனலாரவிடு வேழமிளைஞன் கைவேலே. சிலா வடகலா வினோதவா சிலிமுகா விலோச்சனா சினச்சிலா தனி விலா. இந்த வரி என்ன சொல்லுது? சகலகலா வல்லவனான சுவாமி மலையில இருக்கிற தகப்பன் சுவாமியான சுவாமிநாதன் வண்டு ரூபம் எடுத்தான் இல்லையா, அந்த சுவாமி மலையில அமர்ந்திருக்கும் உபதேச முருகனை சொல்றது தான் இந்த வரி. முருகன் வண்டாக மாறி அன்னை காதருகே சிவனால் சொல்லப்பட்ட மந்திரத்தை கேட்டு அப்புறம் தந்தைக்கே அந்த மந்திரத்தை உபதேசம் பண்ண அந்த தகப்பன் சுவாமியை சொல்றார். சுவாமி மலையில வீற்றிருக்கிற முருகன் மற்றும் சினம் தணிந்து அந்த தணிகாச்சலம் திருத்தணி அப்படிங்கிற அறுபடை வீட்டுல ஒன்னான திருத்தணியில வீற்றிருக்கிற அந்த முருகன், வில்லேந்திய வேலவன், போர் வீரன் சேனாதிபதி இல்லையா முருகன். மேலும் வள்ளிமலையில வள்ளி பிராட்டிய தழுவிய மணாலன், யானை முக கணபதி அவன் இளையோனாகிய முருகப்பெருமான் கையில இருக்கிற வேலாயுதமே அப்படின்னு சொல்லி இந்த பாடலை முடிக்கிறார். இவ்வாறு வேலின் பெருமை மகிமை இதை சொன்ன இந்த வேல் விருத்த பாடல், இந்த 10 பாடலையும் நம்மளுமே பாராயணம் பண்ணுவோம். முருகப்பெருமானையும் அந்த வேலாயுதத்தையும் வணங்கி நம்ம எல்லாருமே வாழ்க்கையில துயர்கள் எல்லாம் நீங்க பெற்று இன்புற்று வாழ்வோம். சர்வம் ஸ்ரீ முருகார்ப்பணம் சிவார்ப்பணமஸ்து. முருகாச்சரணம்.